அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மழ்ஹருல் பாயிஸீன் சங்கம் நடத்தும் சிறார்களுக்கான இணைய வழி சன்மார்க்க போட்டிகள் மற்றும் 10 வயதினருக்கான கிராஅத்துல் குர்ஆன் போட்டி. சிறார்களுக்கான இணைய வழி போட்டிகள் சூரா மனன போட்டி, பேச்சு போட்டி மற்றும் அஸ்மாஉல் ஹுஸ்னா போட்டி. பிரிவு ஆ, பிரிவு இ என்பதாக பிரிக்கப்பட்டுள்ளது. பிரிவு ஆ 4 முதல் 6 வயது உடையவர்கள். பிரிவு இ 7 முதல் 10 வயது உடையவர்கள். ஆண் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடைபெறும். சூரா மனன போட்டி பிரிவு ஆ 4 முதல் 6 வயது உடையவர்கள். சூரா அல் ஃபீல் முதல் சூரா அன்னாஸ் வரை உள்ள சூறாக்களில் இருந்து பங்கேற்பாளர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்படும் சூறாவை ஓதி அனுப்ப வேண்டும். பிரிவு இ 7 முதல் 10 வயது உடையவர்கள். சூரா அத்தாரிக் முதல் சூரா அல் லைல் வரை உள்ள சூறாக்களில் இருந்து பங்கேற்பாளர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்படும் சூறாவை ஓதி அனுப்ப வேண்டும். குறிப்பு: இது ஹிஃப்லு ஓதுபவர்களுக்கு பொருந்தாது. பேச்சு போட்டி பிரிவு ஆ 4 முதல் 6 வயது உடையவர்கள். அல் குர்ஆனின் அகமியம் என்ற தலைப்பின் கீழ் 2 நிமிடங்கள் பேசி அனுப்ப வேண்டும். பிரிவு இ 7 முதல் 10 வயது. சரித்திரம் போற்றும் சஹாபிய பெண்கள் என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள நபித்தோழியர்களில் ஒருவரது வாழ்வை பற்றி 5 நிமிடங்கள் பேசி அனுப்ப வேண்டும். பேச்சு போட்டிக்கான சஹாபிய பெண்களின் பட்டியல்: 1 ஹதீஜா பின்தி ஹுவைலித், 2 ஆயிஷா பின்தி அபி பக்கர், 3 சுமையா பின்தி ஹப்பாத், 4 ஃபாத்திமா பின்தி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 5 ஃபாத்திமா பின்தி அசத், 6 ஹவுலா பின்தி மாலிக் பின் தஅலபா, 7 அஸ்மா பின்தி அபி பக்கர் ரதியல்லாஹு அன்ஹுன்ன. அஸ்மால் ஹுஸ்னா போட்டி பிரிவு ஆ 4 முதல் 6 வயது உடையவர்கள். அஸ்மா உல் ஹுஸ்னா 99 இருந்து பங்கேற்பாளர்கள் தங்களுக்கு கூறப்படும் 33 அஸ்மாக்களை தமிழ் அர்த்தமின்றி ஒப்பித்து அதை அனுப்ப வேண்டும். பிரிவு இ 7 முதல் 10 வயது உடையவர்கள். அஸ்மா உல் ஹுஸ்னா 99ஐயும் அரபு மற்றும் தமிழ் அர்த்தங்களுடன் ஒப்பித்து அதை அனுப்ப வேண்டும். போட்டியில் பங்கேற்க கீழுள்ள இணைப்பில் சென்று கூகுள் ஃபார்ம்ஸ் படிவத்தினை நிரப்பவும். போட்டியில் பதிவு செய்தவர்களுக்கான பதிவு எண் மற்றும் விவரங்கள் மின்னஞ்சலில் அனுப்பப்படும். போட்டி சார்ந்த அறிவிப்புகளை பெற போட்டிக்கான வாட்ஸ்அப் சேனலில் இணையவும். போட்டியில் பதிவு செய்வதற்கான இறுதி நாள் 10/11/2024 ஞாயிற்றுக்கிழமை. 10 வயதினருக்கான கிராஅத்துல் குர்ஆன் போட்டி. இப்போட்டி முழுவதுமாக நேர்முக போட்டியாகவே நடத்தப்படும். இப்போட்டி ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு என இரு பிரிவுகளாக நடத்தப்படும். 13 முதல் 19 வயதிற்குட்பட்ட ஹுஃபால்கள் ஹிஃப்து ஓதும் மாணவர்கள் உட்பட கிராஅத் வளமுள்ள யாரும் போட்டியில் பங்கேற்கலாம். முதல் சுற்றில் தேர்வு செய்யப்படுபவர்கள் மாத்திரமே இறுதிச் சுற்றுக்கு அனுமதிக்கப்படுவர். பங்கேற்பாளர்கள் 5 நிமிடங்களுக்குள் கிராஅத்தை நிறைவு செய்ய வேண்டும். பங்கேற்பாளர்கள் கிராஅத்திற்கு தாங்கள் விரும்பும் குர்ஆனின் எந்த வசனத்தையும் தேர்வு செய்து ஓதலாம். இந்த கிராஅத் போட்டியில் காயல்பட்டின நகரவாசிகள் மாத்திரமே பங்கேற்க இயலும். தகுதியான ஆண் பெண் காரிகள் நடுவர்களாக செயல்படுவார்கள். போட்டி முடிவுகள் யாவும் நடுவர்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் மாத்திரமே முடிவு செய்யப்படும். நடுவர்களின் தீர்ப்பே இறுதியானது. கிராஅத்துல் குர்ஆன் போட்டியில் பங்கேற்பதற்கான விண்ணப்ப படிவத்தை பெற கீழ் வழங்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். வெற்றி பெறுபவர்களுக்கு உரிய பரிசும் ஏனைய பங்கேற்பாளர்களுக்கு ஊக்கப்பரிசும் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். போட்டி விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் +918667800533. இவன் போட்டிக்குழு மழ்ஹருல் பாயிஸீன் சங்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.